Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய நல்ல ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. வாங்க, எப்போ ஒரே மாதிரி பஜ்ஜி போண்டான்னு செய்யாமல் இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ செய்யறதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு வெள்ளை கொண்ட கடலையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 5 மணி நேரம் கடலை ஊறினதும் குக்கரில் மாற்றி முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து 3 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப குழைய வெந்துடக்கூடாது. இந்த அளவுக்கு கடலை வெந்தால் போதும். பாருங்கள், அழுத்தம் வந்து ப்ரெஸ் ஆகுது பாருங்கள். ரொம்ப மசிய வெந்துடாமல் இந்த அளவுக்கு ஒரு 3 விசில் இல்லை 2 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த கடலையில் இருக்க தண்ணியை பூரா நல்லா ஒட்டை வடியை விட்டுட்டு கடலையை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கங்க. இப்போ கடலையோட மசாலா சேர்க்கறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே கடலையில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். அதனால் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்திங்கன்னா போதும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா எண்ணெயில் மசாலா நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதில் வேக வச்சு தண்ணீர் வடிகட்டின கடலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. தண்ணீரை நல்லா ஒட்டை வடியை விட்டுட்டு சேர்த்துக்கங்க. தண்ணீர் தேவைப்பட்டால் பிறகு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மசாலாவோட எல்லா இடம் பரவுற மாதிரி ஃபஸ்ட்டு கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதோட அரைக்கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு 100 கிராம் கடலை மாவு சேர்க்குறேன். அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, 50 கிராம் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி ஃபஸ்ட்டு கலந்துக்கங்க. நல்லா அதில் இருக்க ஈரம் பூரா நல்லா உறிஞ்சி வர்ற அளவுக்கு கலந்துட்டு இப்போ இதோட நம்ம கடலை வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து கலந்திங்கன்னா நல்லா கடலையில் மசாலா பூரா ஒட்டி பிடிச்சிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கணும். இப்போ இதை அப்படியே எடுத்து சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இது மாதிரி மசாலா கடலையை தனித்தனியாக பிரித்து போடுங்க. எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியமாக வச்சு சேர்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையுமே இது மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக பிரித்து விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து உடனே கரண்டியால் கலக்காமல் ஒரு 30 செகண்ட் ஆன பிறகு கலந்து விடுங்க. அப்போ தான் மசாலா உதிர்ந்து வராமல் இருக்கும். பாருங்கள், கடலையோடு நல்லா மசாலா ஒட்டி பிடிச்சிருக்கு. நல்லா முருவலானதும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பி ஆகணும்.
இப்போ எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கங்க. மீதம் உள்ளதையும் இதே மாதிரியே பொரித்து எடுத்துருங்க. கடலையே ஊற வச்சு வேக வைக்கிற டைம் தான் தவிர மற்றபடி சட்டுனே செஞ்சிடலாம், அதிக டைம் எடுக்காது. இந்த மழை காலத்துக்கு காரசாரமாக நல்லா கரகர மொறு மொறுன்னு இந்த மாதிரி ஸ்நாக்ஸை ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள், மீதம் உள்ளது இதே மாதிரியே பொரித்து எடுத்துடலாம். சட்டுனே செய்யக்கூடிய நல்ல காரசாரமான கிறிஸ்பியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்து. இதை அகலமான பவுலில் சேர்த்துடுங்க. பொரித்து எடுத்த கடலை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு வந்து இது கூடவே சேர்த்துட்டு இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா பொடி சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்துட்டு பரிமாறலாம். சுட சுட சாப்பிட ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்சுக்கு சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.